தூர நோக்கான சேவை வந்து பாராட்டப்படக்கூடிய ஒன்று என்னென்றால் எங்களுடைய வடக்கு மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த அரசாங்கத்துல இது நான் சொல்றதால கனிமருக்கு மன உளைச்சல்களும் மனநோய்களும் ஏற்படலாம் கடந்த அரசாங்கத்துல போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாம சாதாரணமாக மதிப்பெரிய ஜனாதிபதி அவர்களே ஒரு வைத்தியசாலை ஒன்றுக்கு டிரெக்டர் ஒருவர் தெரிவு செய்யப்படும் போது அவர் கட்டாயம் போர்ட் சர்டிஃபைட் கன்சல்டன் என்ற ஒரு அடிப்படையில தான் தெரிவு செய்யப்பட வேண்டும் ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இருந்த அந்த காலத்து அரசாங்கம் அப்ரூவல் ஒன்றை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட வைத்தியர் ஒருவருக்கு யார்பாணம் போதன வைத்தியசாலை வைத்தியசாலை ஒருவருக்கு போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாமல் நான் வந்து ஒரு வைத்தியசாலையின் அடிப்படையில் எனக்கு இது சம்பந்தமாக சுகாதார அமைச்சுக்கு எழுத்து மூலம் தெரிவிச்சிருக்கிறேன் அப்போது அவர்கள் எனக்கு சொன்ன அவருடைய போர்ட் சோடிஃபிகேஷன் சம்பந்தமான தரவுகளை எடுத்து தருவதா அதோட ஒரு வைத்தியசாலை ஒன்று வந்து ஒரு இன்போஸ்ட் ஒன்று கொடுக்கப்படும் போது போதாரணத்துக்கு ஒரு ஜனாதிபதி வாழ் வாழ்நாள் ஜனாதிபதியாக மாறும் போது சில வேலைகளில் அவருடைய அடக்குமுறைகள் உரைகள் வந்து அதிகமானதாயிருக்கும் கிட்டத்தட்ட நூத்தி எழுவது அதிகாரி ஜனாதிபதி மிக செங்களுக்கே தவணி ஆஹ் கிறிஸ்டிய லமாயில் அரகேன படித நதுவர் சர்வீஸ் ஒரு ஒருவருக்கு ஒரு மாதம் சம்பளம் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் நூத்தி எழுபது பணியாளர்களை மூன்று வருடங்களுக்கு சம்பளம் கொடுக்காமல் இந்த அடிப்படையில் அரசாங்க நிறுவனம் ஒன்றில் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி அவரை எதுவுமே செய்ய முடியாது பணியமர்த்தி இருக்கிறார் அதை கதைக்க போன போது சம்பந்தப்பட்ட அவ்வளவு நூற்றி எழுபது பணியாளர்களையும் வற்புறுத்தி கடிதம் வாங்கி இருக்கிறார் நான் தொடர்ந்தும் வேலை செய்வேன் இலவசமாக என்ற அடிப்படையில் வற்புறுத்தி கடிதம் வாங்கியிருக்கிறார் அது தவிர அதை கதைக்க போன பல தொழிலாளிகளை வந்து வைத்தியசாலையை விட்டு வெளியேறி அது சம்பந்தமாக நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக கதைக்க போகும்போது என் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார் இது ஒரு என்ன கவலை ஜனாதிபதி அவர்களே வடக்கு மாகாணத்துல இதுக்கு முதலும் டாக்டர் திலீப் சொல்லி ஒரு சிங்கள மொழி பேசுகின்ற ஒரு நல்ல திறமை உள்ள ஒரு வைத்தியர் ஒருவர் வேலை செய்தவர் அவரையும் இனம் மொழி நாங்கள் இனம் மொழி பாதுகாப்பு வேறுபாடு காட்டி யாழ்ப்பாணத்திலிருந்து திட்டமிட்ட ரீதியில சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் வந்து வெளியேற்றி இருந்தவர்கள் அவர் அவர் என்றால நான் கூட பேராதனை வைத்தியசாலையிலே வேலை செய்திருக்கிறேன் கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் அட்மினிஸ்ட்ரேஷனை கூட ஒரு சிங்கள வைத்தியர் டாக்டர் அர்ச்சுனத்தில் அவர் ஆனால் இப்போது இருக்கிற இந்த நிலைமையிலே சிங்கள வைத்தியர்களை வெளியேற்றுவதும் அதை தவிர ஒரு இனப்பாகுபான இது ஒன்று வைத்தியசாலைகளில் நடந்து கொண்டிருக்கிறது சாதாரணமாக வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் அவருக்கும் தெரியும் வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் வந்து நியமிக்கப்படும் போது அவர்களுடைய ரேங்க் அடிப்படையில் நியமிக்கப்படும் சிங்கள மொழி பேசும் வைத்தியர்கள் தான் பெற வேண்டும் ஆதார வைத்தியசாலை பேசுமொழியாக இருக்குன்னு சொல்லி எங்களுடைய மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் சுதீரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்னென்றால் அந்த வைத்தியசாலையினுடைய டிரெக்டராக இருந்துதான் நான் இப்போது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்திருக்கிறேன் தொழிலை இழந்துதான் அந்த கட்டிடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது அது தவிரவும் வடக்கு கிழக்கு மாவட்டத்திலே வைத்தியசாலைகளை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று லைன் மினிஸ்ட்ரி வைத்தியசாலைகளாக இருக்கும் இரண்டாவது கவுன்சில் வைத்தியசாலைகளாக இருக்கும்

நான் இப்போது பார்த்திருக்கிறேன் எங்களுடைய சவன் பத்திரன் அவர்களுக்கு எதிராக வேலனை வைத்தியசாலைக்குமே அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து வைத்தியசாலைக்கு இன்று பிரதி செய்யப்பட்ட வைத்தியரை நான் நினைக்கிறேன் சவன் அவர்கள் சொல்வார்கள் மன்னார் அல்லது கிண்ணொச்சியில் இருந்து தற்போது சிறிதரன் ஐயார் சொல்றார் என்னென்றால் சில நேரங்களில் நாங்கள் மருத்துவங்கள் சம்பந்தமாக அரைக்கும் போது அந்த அடிப்படை அளவிலாம் கன்சர்ட் என்றது என்னென்றால்

तुम्हा या ऑपरेशन करेंगे मैं ह पुलाना तुम्हा त करना नहीं काल को व्यतना बाने दि की कर लता वश्य दिनावत करन से करना हो දෙන්න තම පසना അ പ ന്ന.